நேரங்கள் போனதடி, இந்த சூடு பாலை எப்படி தான் நான் குடிக்கிறது அடி. நான் உட்கார்ந்து அதுக்காக காவல் காத்திருந்தேன் அடி. அம்மா பின்னாடியே சுற்றி சுற்றி ரெண்டாவது ரவுண்டு அடிக்கிறேன்டி. செகண்ட் ரவுண்டு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்கன்னுட்டு வால் விளையாடுடி, அதுக்குள்ளே ஆறிடும்னா கூட கேட்க மாட்டேன்ற பேச்சு, அம்மா பேச்சு இந்த வாழ்க்காரி கேட்க மாட்டேன்ற வாழ்க்காரி. அதுக்குன்னு போயிடுச்சுனா சளிக்கு தாகடி. இதுக்கு மேலே எதனா ஒரு சவுண்டு கிவுண்டு வந்தது மியா மயாவன்னு அவ்வளோதான். குழந்தையா இருக்கிறத நான் குளவி மாதிரி கொட்டிடுவேன். குளவி கொட்டும் இல்லையா, அந்த மாதிரி சுத்தங்க தாகேசிங்க சூடுக పోయింది బాగా. అయ్యో சூப்பர். எங்கள் லிட்டி லிட்டி இனிமேல் குண்டாயிடுவான். ரெண்டு மூணு மா கோட்டா குடிச்சி குடிச்சி காலையிலேருந்து நாலாவது அஞ்சாவது ரவுண்டு ஆயிடுச்சு பாலுக்கு. ஆமாம், சூப் பால் குடிச்ச உடனே அப்படியே தெம்பாக நீளுக்குவான். ம் வாய் பாரு. ம் ஐயோ சூப்பராக இருக்குதா? அது பாக வேற இதே விந்திய திக்குகா. உனக்கு அப்புறம் ஈ வருது சாப்பிட்றதுக்கு. அதை நீ சாப்பிட்ட மிச்சம் ஈ சாப்பிடுதுடி. அடியே ஈ திரும்பி அங்கே போய் அந்த கந்திக்காய் கசமான தலை நோண்டாத, வா இப்படி போறியா? ஆஹா போ போ போ.